வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நான்கு சமூக செயல்பாட்டாளர்கள் மீது தமிழ்நாடு அரசு முறைகேடாக அத்துமீறி குண்டர் சட்டத்தை பாய்ந்திருக்கிறது. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் முக்கிய தீர்ப்பு ஒன்று கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி வெளிவந்திருக்கிறது. தெலுங்கானா மாநிலத்தில் குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒருவர் மீதான வழக்கில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நாகேஸ்வர ராவ், நவீன் சின்ஹா ஆகிய இரண்டு பேர் அடங்கிய அமர்வு வழங்கியிருக்கிற தீர்ப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். ஒருவரை உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முறையான சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்ந்தால் வழக்கு நீண்ட காலம் நீடிக்கும் என்பதற்காகவும் அவர் பிணையில் வெளிவந்து விடுவார் என்பதற்காகவும் தடுப்பு காவல் சட்டத்தை பயன்படுத்துவது சட்ட விரோதமானது என்று இரண்டு நீதிபதிகள் அமர்வு சுட்டிக்காட்டியிருக்கிறது. தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யும் ஒரு அதிகாரி அதற்கு தனக்கு போதுமான அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டால் மட்டும் போதாது. அதைவிட மிகவும் முக்கியமானது அவரது அடிப்படை கருத்து சுதந்திரம், வாழ்வுரிமை பறிக்கப்படுகிறது என்பது முக்கியமானதாகும். தடுப்பு காவல் சட்டங்கள் முறைகேடாக நாட்டில் பயன்படுத்தப்படுவது சட்டத்திற்கு எதிரானது. இந்த முறை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இப்போது தீர்ப்பை அளித்திருக்கிறது. திருமுருகன் காந்தியினுடைய கைது உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பின் படி சட்டவிரோதமான ஒரு கைதாகும். எனவே இந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலேயே இந்த குண்டர் சட்டத்தின் கைதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சமூக செயல்பாட்டாளர்கள் இது குறித்து பரிசீலிக்க வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.